அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube சேனல். நான் உங்கள் Aathi Tamizhachi. இன்றைய காலகட்டத்தில் அனைத்து விதமான மக்களும் வணங்கக்கூடிய தெய்வமாக திகழக்கூடியவர்தான் வாராகி அம்மன். உக்கிர தெய்வமாகவும் காவல் தெய்வமாகவும் திகழ்பவராக இருந்தாலும் தன்னை நம்பி தன்னை வழிபடுபவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை நீக்கி நன்மைகளை தரக்கூடிய அற்புதமான தாயாக திகழ்கிறார் வாராகி தேவி. அப்படிப்பட்ட வாராகி அம்மனின் பூரண ஆசியை பெறவும் நினைத்ததெல்லாம் நடக்கவும் வாராகி தேவியின் இந்த ஒருவரி மந்திரத்தை சொல்லுங்க போதும். நாம் வணங்குகின்ற ஒவ்வொரு தெய்வத்திற்கும் பல மந்திரங்கள் இருக்குது. ஒவ்வொரு மந்திரத்தை நாம் கூறும்போதும் அந்த மந்திரத்தால் நமக்கு நன்மைகள் ஏற்படும். நம்முடைய பிரச்சனைகள் தீர்வதற்கு நாம் அந்த மந்திரத்தை சொல்றோம் அப்படின்னு முழு நம்பிக்கையோடு மந்திரத்தை நாம சொல்லணும். அப்படி சொல்லும்போது தான் நம்மளுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றம் ஏற்படும். வாராகி அம்மனுக்கு என்று மூல மந்திரம், காயத்ரி மந்திரம்னு பல மந்திரங்கள் இருக்கு. எதிரி தொல்லை நீங்க, தொழில் சிறந்து விளங்க, தடைப்பட்ட காரியங்கள் நடக்கன்னு பலவிதமான பிரச்சனைகள் தீர்வதற்கு பல மந்திரங்கள் இருக்குது. அதே போல் தான் இப்ப நாம பார்க்கக்கூடிய இந்த ஒருவரி மந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நினைத்தது நடப்பதற்கும் காரிய தடைகள் நீங்குவதற்கும். ஓம் ஸ்ரீம் கிரீம் சௌம் க்ளீம் வாராகியே நமக. ஓம் ஸ்ரீம் கிரீம் சௌம் க்ளீம் வாராகியே நமக. இந்த மந்திரத்தை இந்த ஆடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணியிருக்கேன். இதில் ஓம் என்பது பிரணவ மந்திரமாக கருதப்படுகிறது. ஸ்ரீம் என்னும் பீஜ மந்திரம் எதிரிகள் தொல்லை நீங்க உதவும். ஷௌம் என்னும் பீஜ மந்திரம் நினைத்த காரியம் அனைத்தையும் நடத்தி கொடுக்கும். க்ளீம் என்னும் பீஜ மந்திரம் வெற்றிக்கு மேல் வெற்றி கிடைக்க துணை புரியும். இந்த மந்திரத்தை தினமும் காலையில வீட்டில் வாராகி அம்மனுக்குன்னு ஒரு தனி விளக்கேத்தி வாராகி தேவி முன்னாடி அமர்ந்து வடக்கு திசை நோக்கி அமர்ந்து பானகம் அல்லது பாலை பிரசாதமாக வைத்து இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் நினைத்த காரியம் வாராகியின் அருளால தடையின்றி நிச்சயமா நடக்கும். இப்ப நான் சொன்ன பதிவுல ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், பணம் பெருக, பணவசியம் உண்டாக, பணவசிய அக்ஷய மூட்டை உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தனித்தனியாக ஒவ்வொரு பரிகாரங்கள் இருக்கு. அதை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வருகிற பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்குமார்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.